வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமியோட சிறப்புகளும் சித்ரா பௌர்ணமிக்கு நகரத்தார் எப்படி விரதம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவி ஒரு சித்திரத்தை பார்த்து அதோட அழகுல மயங்கி சிவபெருமான் அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுக்க சொன்னாங்களாம். சிவபெருமான் தன்னுடைய மூச்சு காற்றால அந்த சித்திரத்துக்கு உயிர் கொடுத்தாராம். அந்த சித்திரகுப்த சித்திரத்திலிருந்து பிறந்ததுனால அவருக்கு சித்திரகுப்தன் அப்படிங்கிற பேர் வச்சு அவரை வந்து யமதர்ம ராஜாவுக்கு துணையா கணக்கு எழுதும்படி சிவபெருமான் ஆணையிட்டாராம். அவர் நம்முடைய பாவ புண்ணிய கணக்குகளை ஆண்டுதோறும் எழுதிக்கிட்டு இருக்கிறதுனால நாம அவரை வழிபடும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் குறைந்து நம்மளுக்கு புண்ணியங்கள் பெருகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்ல, அவர் வந்து கேது பகவானுடைய அதிபதியா இருக்கிறதுனால கேதுவினால் ஏற்படக்கூடிய தீமைகளும் நாம அவரை வழிபடும் போது நமக்கு விலகுது அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை தான். சித்திரகுப்தரை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அவருடைய சித்திரத்தை வரைஞ்சு கலச நீர் வச்சு உப்பு கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், நீர்மோர், பானக்கம், முக்கணிகள், நவ தானியங்கள், ஏடு எழுத்தாணி. ஏடு எழுத்தாணி இல்லாத பட்சத்துல நம்ம கிட்ட இருக்கிற நோட்டு பேனா அதுகளை வச்சு நாம அவரை வழிபடணும். அன்னைக்கு வந்து நம்மளால முடிஞ்ச தான தர்மங்கள், அன்னதானம், ஏடு, அதாவது நோட்டு புஸ்தகம், பேனா, இந்த மாதிரி நம்மளால என்ன தானம் செய்ய முடியுமோ அந்த தானம் செய்யறது ரொம்ப சிறந்தது. நகரத்தார் வந்து இதை எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்திரை மாசம் வரக்கூடிய அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கலச நீர் வச்சு மா கோலத்துல வந்து சித்திரகுப்தனோட படத்தை வரைந்து அவருக்கு வந்து முக்கணிகளும் படைச்சு நவ தானியங்கள் வச்சு சக்கரை பொங்கல், நீர்மோர், பானக்கம் எல்லாமே செய்து அவங்க வந்து ம காலையில விரதமா இருக்காங்க. மதியம் வந்து கத்திரிக்காய் தட்டைப்பயிறு குழம்பு வைத்து பருப்பு மசிச்சு மாங்காய் இனிப்பு பச்சடி செய்து வாழைக்காய் பொரிச்சு பாயாசம் செய்து அந்த விரதத்தை நிறைவு செய்யறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க மாதா மாதம் பௌர்ணமி அன்னைக்கு காலையில விரதம் இருந்து மதியம் தான் வந்து உணவு எடுத்துக்கிறாங்க. பதினோராவது மாசம் மாசி மாசத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா பலகாரங்கள், முக்கணிகள், மறுபடியும் வந்து நம்ம கலசம் எல்லாமே வச்சு, அதாவது நம்ம இந்த ப விரதம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் சித்திரகுப்தருடைய கதையை படிக்கிறது ஒரு ஐதீகம். அப்படி அந்த கதையும் படிக்கிறாங்க. சில பேர் வந்து ஐயரை வரவழைச்சும் அந்த கதையை வந்து படிக்கிறாங்க. படிச்சு அன்னைக்கு, அதாவது அந்த மாசி மாசத்தன்னைக்கு மட்டும் இரவு தான் அவங்க வந்து உணவை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பங்குனி முடிஞ்சு மறுபடியும் அடுத்த சித்திரை பிறக்கும் போது நகரத்தார் வந்து திருவையாறுல போய் அந்த விரதத்தை வந்து நிறைவு செய்யறாங்க. திருவையாறுல வந்து ஐயருங்க வந்து இந்த கதைகளை படிப்பாங்க. அதையும் கேட்டுட்டு அவங்க வந்து அந்த விரதத்தை நிறைவு செய்யறாங்க. இப்படி நாம் அந்த ஆண்டுதோறும் விரதம் இருக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் கடுகளவா குறைந்து மலையளவா பெருகுவது வந்து ஒரு ஐதீகம். அதுக்காக தான் நம்ம வந்து சித்திரகுப்தரை வழிபடுறோம். இந்த செய்திகளை எனக்கு கொடுத்து உதவிய எங்க சேலம் நகரத்தார் மகளிர் மன்றத்தின் முன்னாள் தலைவி திருமதி மீனாள் பழனியப்பன் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சு, அவர்கள் சென்ற ஆண்டு கும்பிட்ட அந்த படங்களையும் உங்களுக்கு நான் இங்க கீழே ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.